நம்ம மக்களுக்கு தெரியாத விஷயம் என்ன இருக்கு? இருக்கிற குடியிலே பழங்குடி நம்ம தான். என்ன குடி? பழங்குடி. அந்த பழங்குடிய குடியாரனா மாத்தி வச்சிருக்கிறவன் எந்த குடி? வெளியில இருந்து வந்த குடி. இந்த குடிகாரன் குடிய கொடுக்கிறவன், குடிய கொடுக்கிறவனுக்கு நீ ஓட்ட போடுவ, எங்களை வெறுத்துருவ. இங்க நம்ம கடலுக்கு போறவனை குடிய கெடுக்கிறவனுக்கு இங்க இருந்து போய் நேரடியா போறதில்லை. ஐயா பெரிய பெரிய அவங்களுக்கு தகுந்த ஆட்களை அனுப்பி அங்க போய் ராஜபக்சேவோட கையை கொடுக்கறதுக்கு ஆள் அனுப்பிடுறது. இங்க இருந்துகிட்டு நாங்க வந்து இலங்கைக்கு எதிரின்னு சொல்றது. இப்படி நிறைய நாடகங்களை நம்பி நம்பி நீங்களும் வீணா போயிட்டியா, நானும் வீணா போயிட்டே, எல்லாம் தெரியும். தெரிஞ்சே நம்ம தப்பு பண்ணும்போது ஒரு விஷயம்தான் என்னன்னா, தூங்குறவனை எழுப்பிடலாம், தூங்குறவன் மாதிரி நடிக்கிறவனை எப்படி எழுப்புவ? இதுதான் நம்ம மீனவருடைய வாழ்வாதாரமா இருக்கு. இன்னொன்னு, நம்ம எப்படி பாதிக்கப்படுறோம்னு சொல்றது இன்னும் மீனவர்களுக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. நம்ம முன்னாடி வெறும் வத்தையில கடலுக்கு போனோம். நம்மள்ட்ட இருந்தது ஒரு தொலைவை, ஒரு பாய்மரம். இந்த பாய் மரத்தை வச்சு நம்ம மீன் பிடிக்கும் போது நம்ம பிடிக்கிற மீன்லாம் நமக்கு. நம்ம ஒரே ஒரு நேரம் ஒரு தொலைவை வாங்க போறோம், ஒரு பாய்மரம் வாங்க போறோம். அதை வச்சு நம்ம மீன் பிடிக்கும் போது என் பொண்டாட்டி உள்ள சந்தோஷமா இருந்துச்சு. என்ன பிடிக்கிற மீன் போனா எனக்கு. இப்ப அறுபது லட்சம் ரூபாய்க்கு போட்டு வச்சிருக்கான், ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு டீசல் பிடிக்கிறான், ரெண்டே கால் லட்சம் ரூபாய்க்கு மீனை பிடிக்கிறான். ரெண்டே கால் லட்சம் ரூபாய்க்கு மீனை பிடிச்சி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு டீசலுக்கு காசு கொடுக்குறான். எதுக்கு? நீ பேசாம ஒரு தூண்டியை கொண்டு போ, ஒரே ஒரு பாறையை பிடி, நானூறு ரூபா என் பாக்கெட்டுக்குள்ள வந்துருச்சா? இந்த மக்கள் உணரணும். ஒரே ஒரு தூண்டியை கொண்டு போ, நீ ஒரே ஒரு தூண்டியை கொண்டு போயா, ஒரே ஒரு பாறை மீனை பிடி, அது உனக்கு. நீ எதுக்கு ரெண்டு லட்ச ரூபாய் செலவழிச்சு ரெண்டு லட்ச ரூபாய் டீசலுக்கு கொடுத்துட்டு உன் பிள்ளைக்கு ஒரே ஒரு வேஷ்டி துணியில ஒரு மீனை வச்சுக்கிட்டு இன்னைக்கு இதம்மா எம்மா இதம்மா இருந்துச்சு பொங்கி வேற என்ன செய்ய, சோறு இல்லையா அரிசி வாங்க, அவ்வளவு பெரிய போட்டு வச்சிருக்க, எவ்வளவு பெரிய போட்டு ஆறு லட்ச ரூபா அறுபது லட்ச ரூபாய்க்கு போட்டு வச்சிருக்க, ஒரே ஒரு மீனை கொண்டு வந்திருக்க. இந்த தூண்டிக்கு போனவன் பக்கத்துல ஒரு பெரிய பாறை மீனை கொண்டு வந்து வித்துட்டு இன்னொரு அரை கிலோ சூடையை வாங்கி வச்சு திங்கிறா. புரியுதா நான் சொல்ற விஷயம் புரியுதா? தற்சார்பா நம்ம வாழணும். அந்த தற்சார்பை நோக்கி தான் உங்களை நகர்த்துறதுக்கு நாம் தமிழர் கட்சி செயல்படுது. இதை என் மக்கள் புரிஞ்சுக்கிறணும். வேற எனக்கு சொல்றதுக்கு வேற ஒண்ணும் இல்லை, எல்லாமே தெரியும். தெரிஞ்சுதான் போய் வாங்கி அடிக்கிறேன் சரக்க. பத்தா குறைக்கு நீங்க எல்லாரும் தப்பு தப்பா பேசுறீங்கன்னு சொல்லிட்டு இப்ப ஒரு வீரனை இறக்கியிருக்காரு, தமிழ் வீரனை. இதை குடிங்கடா, முதல்ல வாங்கிச்ச எல்லாம் இங்கிலீஷ்காரன் பேரு, இப்ப வீரனை குடிடா உனக்கு வீரம் வரும் அப்படின்னு சொல்றான். அதையும் வாங்கி கொடுத்துட்டு நீ மக்க மல்லாக்க எங்க வீரன் எப்படி இருப்பான் தெரியுமா? நல்லா போகும்போது வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையோட போவாரு.
அங்க சாக்கடையில விழுந்து கிடக்கும் போது எல்லாம் தெரியும், அவரும் தெரிவார், அவர் தம்பி தங்கச்சி அக்கா ஆத்தா எல்லாரும் தெரிவாங்க. இந்த நிலைக்கு தள்ளப்படுறதுக்கு காரணம் குடின்னு சொல்றத நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கங்க. வேற எனக்கு ரொம்ப பேச முடியல, எல்லாம் தெரிஞ்சுதான் நம்ம இருக்கிறோம். ஆனா தெரிஞ்ச தூங்கிக்கிட்டு இருக்கிற என் திராவிட கழக உறுப்பினர்கள் உறவுகள் நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கிறேன்னு, உங்களை ஏமாத்துறான்னு தெரியும். அவன்கிட்ட வாங்கி நக்குனனால அங்க இருந்து வெளியே வர முடியல. ஏன் வெளியே வர முடியல? நான் சொல்றது எங்களோட வா, நானும் அங்கதான் ஓட்டு போட்டேன் முன்னாடி. எங்க அப்பா காங்கிரஸ்காரரு, நான் காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டதே இல்லை. நான் காங்கிரஸ் நாலாம் கிளாஸ் நாலு வயசுல இருந்து தூக்கிட்டு போய் ஓட்டு போட போயிருக்காரு காங்கிரஸுக்கு. அப்ப காங்கிரஸா இருந்துச்சு, நீதி கட்சியா இருக்கும்போது நீதியா இருந்துச்சு. இப்ப எதுவுமே நல்லா இல்ல. அதனாலதான் நாம் தமிழர் கட்சி வந்து என்ன பத்தி புடிச்சுக்கிட்டேன், என் மக்களுக்கு இனிமே இந்த கட்சி தான் வேணும் அப்படின்னு. எல்லாரும் புரிஞ்சுக்கங்க, எல்லாரும் நடிக்காதீங்க. உப்பு தின்னா தண்ணி குடிச்சாகணும், ரொம்ப உப்பு திங்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சம் திங்கிட்டு இருக்கும் போதே வந்துருங்க இங்க, இல்லைன்னா தண்ணி குடிக்கிற மாதிரி ஆயிரும். உங்களை தண்ணியிலே குடிக்க வச்சுட்டா நீங்க எல்லாரும் மனம் திரும்பி வந்துருங்க. எல்லாருக்கும் மனம் திரும்ப உண்டு, எல்லாருக்கும் தெரியும். நம்ம நம்ம அம்மா அப்பா இல்லாதவங்க சித்தப்பனை நம்ம வந்து அப்பா அப்பன்னு சொல்லிக்கிட்டே இருக்குங்கிறது எல்லாத்துக்கும் தெரியுது. மாறி என் திராவிட கழக திமுக திராவிட கழக நண்பர்களே, தமிழர்களே, எல்லாரும் எங்கள்கிட்ட வந்துருங்க. நம்ம எல்லாரும் ஒன்னா நின்று நம்ம தமிழ்நாட்டை லட்சம் ரூபாய் கொண்டு வருவோம் சொல்லி என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் தமிழர்.